குருவாழ்க, குருவே துணை. இப்பதினை பார்த்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் கண்ணமங்கலம் சேட்டு ஜோதிடரின் பணிவான வணக்கம். நாம் இப்பதிவில் காண இருப்பது பஞ்சபட்சி பற்றி ஒரு சில விஷயங்களை பார்ப்போம். நாம் வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்றால் பஞ்சபட்சி ரொம்ப ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. ஜோதிட கலையை போன்று ஒரு சிறந்த கலைதான் பஞ்சபட்சி கலை என்பது. இந்த பஞ்சபட்சி கலையை தொட்டவனுக்கு பஞ்சமில்லை. வாழ்க்கையில் பணத்திற்கும் பற்றாக்குறை இல்லாமல் வந்து கொண்டே இருக்கும். பஞ்சபட்சத்தை தொட்டவனுக்கு பகைவர் கிடையாது. பஞ்சபட்சை தொட்டவனுக்கு எதிரி கிடையாது. பஞ்சபட்சை தொட்டவனை உலகில் வெல்ல யாரும் ஆட்கள் கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு கலைதான் பஞ்சபட்சி சாஸ்திரம். அதை பற்றி ஒரு சில விஷயங்களை மேற்பார்வையாக பார்ப்போம். நம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது பஞ்சபட்சத்தை தொட்டால் நிச்சயம் உண்டு. பஞ்சபட்சி என்பது பார்த்தீங்கன்னாக்கா வள்ளூர், ஆந்தை, காகம், மயில், கோழி, இது ஐந்தும் பட்சி தான் பஞ்சபட்சி. இதை பற்றி அறிந்து கொள்வது சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. இது ஐந்துமே தெய்வங்களுக்கு சேவை செய்ய வேண்டிய பறவை. பறவை என்று சொல்லக்கூடாது, பட்சி என்று தான் சொல்ல வேண்டும். வள்ளூர் பச்சை பார்த்தோம்னாக்கா பெருமாளுடைய வாகனம். அதே போல் ஆந்தைன்னு பார்த்தோமா லக்ஷ்மியோட வாகனம். காகம் என்று சொல்லும்போது சனி பகவானுடைய வாகனம். கோழின்னு சொல்லும்போது முருகப்பெருமானை வழிகாட்டும் பட்சியாகவும், மயில் என்பது முருகருக்கு வாகனமாகவும் அமைந்திருக்கிறது. நாம் ஒரு விஷயத்தை நாம் பட்சி இடத்தில் தியானம் மூலம் சொல்வதன் மூலம் அது நேரடியாக போய் கடவுளை அடையும், சேரும். அது நேரங்கள்லாம் உண்டு. அதெல்லாம் அடுத்தடுத்த பதிவில் நான் சொல்கிறேன். அப்போது நாம் ஒரு கோயிலுக்கு சென்று ஒரு வேண்டுதல் வைக்கும்போது அது நேரடியாக போய் செல்வதில்லை கடவுளிடத்தில். அதே பட்சி மூலம் சொல்வது நாம் நேரடியாக கடவுளுக்கு சொல்வது சமம். அதை அப்படியே கொண்டு போய் சேர்த்து நம் பணியை வெற்றி பெற செய்யும் பஞ்சபட்சி ஆகும். நாம் நிலத்தில் ஒரு விதையை நட்டுவிட்டால் மட்டும் போதாது. அதை தண்ணீர் ஊற்றி எரு போட்டு கவனித்து வர தான் அது முளைத்து வளர்ந்து ஒரு பயனை நமக்கு அளிக்கும். அதே போல் தான் நாம் ஒரு கோரிக்கை வைத்து மனத்தில் நினைத்து விட்டால் போதாது. அந்த கோரிக்கை உள்வாங்கி ஆழ மனதில் தியானம் பண்ணி ஒரே மனதை குரங்கு போல் அலைய விடாமல் ஒருநிலைப்படுத்தி நாம் தியானத்தில் ஈடுபடுமானால் பஞ்சபட்சி நம் கோரிக்கையை வந்து ஏற்று தெய்வத்தினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கும். அதனால் நமக்கு என்னென்ன அதை வைத்து நாம் என்ன பஞ்சபட்சி நாம் வசம் செய்து கொண்டால் என்ன பலனை அடையலாம் வாருங்கள், விரிவாக பார்ப்போம். 1. திருமணம் விரைவில் கைகூடும். நாள்பட்ட திருமணத்திலான நாம் உடனடியாக நடக்க ஏற்பாடு செய்யலாம். சொந்த தொழிலை அமையாதவர்களுக்கும் ஒரு சொந்த தொழில் கண்டிப்பாக அமைத்து தரும். தொழிலில் நஷ்டம் நஷ்டம் என்று போய் கொண்டிருந்தவர்களுக்கு அதிகப்படியான லாபத்தை ஈட்டு கொடுக்கும். வேலையே கிடைக்கல, ஒரு நல்ல வேலை நல்ல தொழில் அமையல என்றவர்களுக்கு ஒரு நல்ல அருமையான வேலையை இந்த பஞ்சபட்சி நமக்கு அமைத்து கொடுக்கும். சரி, வேலை கிடைச்சிச்சு, சம்பளம் கிடைக்குதா அதிகமாக இல்லையா, இல்லை ஒரு ப்ரொமோஷன் கிடைக்குதா இல்லையா, இதெல்லாம் கூட நம்ம பஞ்சபட்சி கோரிக்கை வைக்கும்போது நல்ல சம்பளம், பதவி உயர்வு எல்லாத்தையும் இது மூலம் இதை அடையலாம். அதேபோல் வெளிநாடு போல போக வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து தியானம் பண்ணோம்னால் கண்டிப்பாக நம்ம வெளிநாடு கொண்டு போய் சேர்க்கும் பறவை பச்சை வெளிநாடு செல்லலாம். ஒரு சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று கனவில் இருப்பவர்கள், நீண்ட நாள் கனவு நிறைவேறாமல் இருப்பவர்கள் இந்த பறவை பஞ்சபட்சி தியானம் மூலம் நாம் வீடு புதுசாக கட்டலாம், சொத்து வாங்கலாம், வீடு வாங்கலாம், ஒரு வாகனம் வண்டி வாங்கலாம், காரோ பைக்கோ பஸ்ஸோ என்ன நினைக்கிறீங்களோ அதை இந்த தியானம் மூலம் பஞ்சபட்சிக்கிட்ட சொல்லி நாம் அதை அவர் நிறைவேற்றி கொடுப்பார். திருமணம் நல்ல ஒரு மனைவி அமைய வேண்டும் என்று நாம் பிரார்த்தனை செய்தோம்னால் நமக்கு நல்ல மனைவி, ஆரோக்கியமான மனைவி, வசதி உள்ள மனைவி, வேலையுள்ள மனைவி, அழகான மனைவி நமக்கு கண்டிப்பாக அமைத்து கொடுப்பார். நல்ல நண்பர்கள் இல்லையேன்னு ஏங்கிக்கிட்டு இருந்தாலும் ஒரு நல்ல நண்பரை அமைத்து கொடுப்பார். அதேபோல் ஆடம்பர பொருள், ஆடம்பர பங்களா, ஆடம்பர சொகுசு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று நீங்கள் கனவு கண்டது போல் வாழ வேண்டும் என்றால் பஞ்சபட்சி தியானம் பண்ணும்போது உங்களுக்கு அது கண்டிப்பாக கிடைக்கும். சொந்தக்காரங்கெல்லாம் விலகி இருக்காங்க, யாரும் வந்து சேரலை அப்படின்னு சொல்லும்போது அதையெல்லாம் ஒருமுகப்படுத்தி சொந்தங்களெல்லாம் ஒன்று சேர்த்து ஒற்றுமை ஓங்கப்படுத்தி கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே பிரிந்த கணவன் மனைவியும் ஒன்று சேர்த்து கொடுப்பார். கணவன் மனைவிக்குள்ளே இருந்த சஞ்சலங்கள் சச்சரவுகள் எல்லாம் விலக்கி நமக்கு அதை சாதகமாக பயன்படுத்தி கொடுப்பார். ஆரோக்கியம் ரொம்ப நோய், நாள்பட்ட நோய் வாடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு ஆரோக்கியம் வந்து தியானம் பண்ணுவது மூலம் சிறப்பான ஒரு ஆரோக்கியம் உங்களுக்கு மேம்படும். அதனால் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லை, தீராத நோயையும் உங்களுக்கு தீர்த்து கொடுப்பார். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்களோ, உங்களுடைய ரொம்ப அதாவது உடலுடைய பாரம் அதிகமாக இருக்கிறது, குறைக்க வேண்டும் என்றாலும் குறைத்து விடுவார். அது படிக்காத மாணவர்கள் ரொம்ப படிப்பில் மந்தம் இருக்கிறது என்றால் அவர்களும் அந்த படிப்பை மந்தத்தை தன்மை உடைத்தெறிந்து சுறுசுறுப்பாக நல்ல படிப்பை கூட்டி கொடுப்பார். நல்ல மதிப்பெண்ணை வாங்க செய்வார். போதைக்கு அடிமையானவர்கள், கெட்ட பழக்க வழக்கங்கள் அடிமையானவர்கள், தகாத உறவில் ஈடுபட்டவர்கள், கள்ள உறவு, இந்த மாதிரி கள்ளக்காதல் இருப்பவர்கள் அனைவரையும் நாம் அந்த தியானம் மூலம் ஒழுங்குபடுத்தி சீர்படுத்தி திருத்த முடியும். குடிகாரனையும் திருத்த முடியும். கள்ள உறவு வைத்து கொண்டிருக்கும் ஆணையும் சரி பெண்ணையும் சரி தகாத உறவில் ஈடுபட்ட கணவன் பெண்களும் ஆணையும் திருத்தவும் முடியும். தீய பழக்கங்களை விட்டு அடியோடு மறந்து நாம் நல்ல ஒரு வழி கொண்டு வரலாம். அக்கம் பக்கம் உறவு யாராவது சண்டை கண்டை போட்டுன்னு இருந்தாலும் அதே சுமூகமாக கொண்டு வரலாம். அரசியலில் ஈடுபட வேண்டுமா? கட்சியில் ஒரு பெரிய பதவி உறவு வர வேண்டுமா? பதவியில் உட்கார வேண்டுமா? கட்சியில் நல்ல ஒரு ஜொலிக்க வேண்டுமா? சைனிங்காக இருக்க வேண்டுமா? தியானம் செய்வது மூலம் கண்டிப்பாக நீங்கள் அரசியலில் ஒரு பெரிய ஆளாக வருவீர்கள். அரசு அதிகாரி ஆக வேண்டும். அரசு அதிகாரிகளோ உங்களுக்கு சாதகம் இல்லை என்றாலும் சாதகமாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஊருக்குள்ள ஒரு பெரிய மதிப்பு மரியாதையுடன் வாழ வேண்டும். தலைவராக கவுன்சிலர் ஊருக்குள்ளே ஒரு கௌரவமாக இருக்க வேண்டும்னா கண்டிப்பாக அதை தியானம் பண்ணுவதெல்லாம் அவர் அதை நிறைவேற்றி கொடுப்பார். புதிய முயற்சிகள் கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு அந்த ஆட்டத்தை கொடுப்பார். கலை ஆர்வத்தை கொடுத்து விளையாட்டுத்துறை, ஒரு சினிமா துறையில் அனைத்து துறையிலும் சரி, விளையாட்டில் அனைத்து துறையிலும் சரி, இவரை தியானம் பண்ணுவதன் மூலம் உங்களுக்கு உங்கள் மிகச்சிறந்த ஒரு வெற்றி உங்களுக்கு கொடுப்பார். எதிரியை, நாள்பட்ட எதிரியும் சரி, அட்ரஸ் இல்லாமல் பண்ணிவிடுவார். உங்களுக்கு எதிரி பிரச்சனையே இல்லாமல் போய்விடும். உங்களுடைய முடிவுக்கு வந்துவிடும். நீண்ட நாளாக வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸுன்னு அலையாக அலைஞ்சுங்கிறீங்க, ஒன்றும் முடிஞ்ச பாடு இல்லை. அப்படி அவதிப்படுறவங்களோடும் இந்த பஞ்சபட்சி தியானம் பண்ணுவது மூலம் அந்த வழக்கு கேட்டு கோசு போகிற எல்லாமே முடிவுக்கு வந்துவிடும். ஒருத்தர் காதலிக்கிறாங்க, காதல் ஜெயிக்க வேண்டும், ஆணாலும் சரி பெண்ணாலும் சரி, காதல் வெற்றி பெற வேண்டும், சக்ஸஸ் பெற வேண்டும் என்றாலும் சேர்த்து வைப்பார் இந்த தியானம் மூலம். அதனால் நாம் விரும்பும் ஆண் பெண்ணை நாம் வசப்படுத்தி கொள்ளலாம். தியானம் பண்ணி விரும்புகிற ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி நமக்கு சாதகமாக வசதிப்படுத்தி கொள்ளலாம். அதனால் நீங்கள் வந்து ரொம்ப நாளாக விற்காமல் கிடக்கு சொத்தோ நிலமோ வீடோ பூர்வீக சொத்து ஏதோ ஒன்று விற்கல, வெளியூர் போய் செட்டில் ஆகணும், அதை விற்று செட்டில் ஆகணும்னு ரொம்ப நாளாக விற்க முடியாமல் கிட சொத்து சரி எதுவாக இருந்தாலும் பஞ்சபட்ச தியானம் பண்ணுவதன் முதல் நீங்கள் கண்டிப்பாக அதிலிருந்து வெற்றி பெறலாம். ஆகவே நாம் என்ன நினைக்கிறோமோ இந்த உலகத்தில் அனைத்தையும் கொண்டு வந்து சேர்ப்பது பஞ்சபட்சி. நீங்கள் நாம் பிறந்த நட்சத்திரம் வைத்து நம் பறவையை அறிவெல்லாம் அறிந்து அந்த பறவைக்குண்டான மந்திரத்தை சொல்லி நாம் தியானம் கரெக்டான நேரத்தில் செய்வது மூலம் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். நாம் அடுத்தடுத்து பஞ்சபட்சி பற்றி ஒவ்வொரு விஷயமும் சொல்லி கண்டு வருகிறேன். ஒவ்வொரு பதிவும் கவனமாக கேளுங்கள். பஞ்சபட்சி என்பது ஒரு அதாவது ஒரு மாபெரும் ஒரு சக்தி மனிதராக நீங்கள் மாறிவிடுவீர்கள் கையில் பிடித்தால். ஆகவே பஞ்சபட்சியை தொட்டு வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.